நமது வாழ்க்கை பக்கெட் வழியாக குழாய் வழியாங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அதை பற்றி நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுப்போம். அது என்னோடய நண்பர் ஒரு புக்கு கொடுத்தாரு, கதை புக்கு. அதில் படித்த கதையை தான் உங்களுக்கு தெரியப்படுத்தலான்னு இருக்கேன். வாங்க கதைக்குள்ளே போகலாம். அந்த கதையை படித்து சொல்கிறேன், உங்களுக்கு புரிஞ்சுக்கோங்க. எனது தந்தையார் மறைந்து 25 ஆண்டுகளுக்கும் மேலாகிறது. ஆனால் நானும் அவரும் சதுரங்க விளையாட்டு விளையாடிய மாலை நேரங்கள் நேற்றைய பொழுதினை போல நினைவிருக்கிறது. எங்கள் வீடு பசிபிக் கடலை பார்த்தபடி ஈக்வெடார் கரை பிரதேசத்தில் இருந்தது. கடலை பார்த்தபடி இருக்கும் எங்கள் வீட்டு முற்றத்தில் எனது தந்தையாருக்கு சதுரங்க பலகையில் காய்களை முறைப்படுத்தி வைப்பதில் நான் உதவுவேன். வெண்மணற்கரையை கிழித்தபடி வரும் அலைகளை நினைவுபடுத்திக் கொள்கிறேன். உப்பு நீரில் மிதந்தபடி வரும் செம்பருத்தி மலர்களின் வாசத்தை நினைத்து பார்க்கிறேன். வெள்ளியால் ஆனது போல இருக்கும் கீழ்வானத்தில் இள மஞ்சள் நிற சூரியன் மறைவதை நினைத்து பார்க்கின்றேன். இருட்டும் வரையில் நாங்கள் சதுரங்கம் விளையாடுவோம். எனது தந்தையார் பேசிக்கொண்டிருப்பார், நான் கேட்டுக்கொண்டே இருப்பேன். எதுவும் நமக்கு சாதகமாகத்தான் நடக்கும் என்று எதையும் எடுத்துக்கொள்ளாதே எடுத்துக்கொள்ளாதே என்று சொல்வார். அதை மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டே இருப்பார். எதுவும் நமக்கு சாதகமாகத்தான் நடக்கும் என்று எதையும் எடுத்துக்கொள்ளாதே என்று. இந்த வார்த்தைகளை அடிவானத்தை வெறித்து பார்த்தபடி அடிக்கடி என்னுடைய அப்பா சொல்வார். ஒரே நாளில் அரசனிலிருந்து ஆண்டியாகவும் முடியும். எதுவும் சாதகமாகத்தான் நடக்கும் என்று எடுத்துக்கொள்ளாதே. 1959இல் கியூபா நாட்டை பிடேல் காஸ்ட்ரோ ஆளத் துவங்கிய காலங்களை பற்றி குறிப்பிட்டார் எனது அப்பா. இந்த புரட்சிக்கு முன்பு வரை எனது அப்பா கியூபா நாட்டில் மிகுந்த பணக்காரர்களில் ஒருவர். அப்போதைய டைம் பத்திரிகையின்படி எனது தந்தையாருக்கு 20 மில்லியன் டாலருக்கு மேலாக சொத்து இருந்தது குறிப்பிடத்தக்கது. இது இன்றைய நிலவரப்படி கணக்கிட்டால் 200 மில்லியன் டாலராக இருக்கலாம். அவர் 12 விதமான தொழில்களை நடத்தி வந்தார். பஞ்சாலை, சில்லறை விற்பனை கடைகள், ஒரு துணி ஆலை, ரசாயன உற்பத்தி செய்யும் ஒரு தொழிற்சாலை, நிலம் வாங்கி விற்கும் தொழில், இப்படி பலவித தொழில்களில் ஈடுபட்டு வந்தார். காஸ்ட்ரோ கியூபாவை ஆக்கிரமித்த போது எனது பெற்றோர்கள் அணிந்திருந்த உடைகளோடு ஜமைக்கா தீவுக்கு தப்பித்து ஓடினர். என்னுடைய அப்பாவின் தொழில்களும் வங்கி கணக்குகளும் முடக்கப்பட்டன. இதற்கு கம்யூனிஸ்டுகள் சொன்ன ஒரே காரணம் மக்களுக்கு எதிரான குற்றம். என்னுடைய அப்பா செய்த ஒரே குற்றம் என்னவென்றால் வெற்றிகரமாக இயங்கியதாம். அது வெற்றி நிரந்தரமாக நம்முடன் இருக்கும் என்று நினைத்துதான். சற்று முன்னர் தெரிந்திருந்தால் தன்னுடைய சொத்தில் ஒரு பகுதியாவது அந்த நாட்டை விட்டு வெளியேற்றியிருப்பார். காஸ்ட்ரோ நிச்சயம் அரசாங்கத்தை தூக்கியடிக்க முடியாது என்று அவர் நினைத்ததுதான் காரணம். எனது தந்தையாரின் கணக்கு தப்பு கணக்காகி விட்டது. அதற்கு விலையாக அவருடைய சொத்தினை தர வேண்டியதாகிவிட்டது.
குழாய் வழியில் பற்றிய ஒரு முன்கூட்டிய ஒரு சிந்தனை. எனது தந்தையார் அவரது சாம்ராஜ்யத்தை மீண்டும் நிறுவ அவராலான முயற்சிகளை எல்லாம் மேற்கொண்டார். ஆனால் சீர்கேடடைந்த பொருளாதாரமும் தளர்ந்த மனமும் தோல்வியிலிருந்து மீள்வதற்கு தடையாகிவிட்டது. காலம் கடந்துவிட்டதே என்ற அளவில் மட்டுமே ஏமாற்றமடைந்தார். ஆகவே நாங்கள் சதுரங்கம் விளையாடும் போது அவர் 40 வயதில் இருக்கும்போது தான் எப்படி சிறிய அளவில் செல்வம் சேர்க்க முடிந்தது என்பது பற்றிய அடிப்படை கோட்பாடுகளை விளக்கி கூறுவார். எனது தந்தையார் எப்போதும் சொந்தமாக வியாபாரம் வைத்து நடத்த வேண்டும் என்ற கருத்தை வலியுறுத்தி அறிவுரைகள் சொல்வார். சொந்த வியாபாரம் என்றால் சுதந்திரம், நமக்கு நாமே கட்டுப்பாடு என்ற பொருளாகும். எனது தந்தையாரை பொறுத்தவரை நிறைய வியாபாரங்கள் எனும்போது இன்னும் நல்ல நிலையில் இருப்போம் என்று சொல்லுவார். உனது குழாய் வழிகள் உனது வாழ்க்கை வழிகள் என்று அவர் சொல்லுவார். எனது தந்தையாரின் வார்த்தைகளை நான் எனது மனதில் வாங்கிக் கொண்டேன். நான் எனது 25 வயதில் இருக்கும்போது எனது முதல் வியாபாரத்தை துவங்கினேன். இன்று மளமளவென்று வளர்ந்து வரும் பல வியாபாரங்களை நான் சொந்தமாக்கி கொண்டுள்ளேன். அதிர்ஷ்டவசமாக அல்லது விதிவசமாக யூக்யூபோர் என்ற நிறுவனத்தை நான் நடத்தி வருகிறேன். அது குழாய் வழிகள் அமைக்கும் வியாபாரமே ஆகும். பழைய பொருளாதாரத்தின்படி தண்ணீர் மற்றும் கேஸ் ஆகியவற்றை கொண்டு செல்வதற்கு குழாய் வழி பயன்படுத்தப்பட்டு வந்தன. புதிய பொருளாதாரத்தின்படி தந்தி நிறுவனங்கள் குழாய் வழிகளை ஆப்டிக் ஃபைபர் என்றழைக்கப்படும் நுண்ணிய இழைகள் மூலம் தகவல் தொடர்பு பரிமாற்றங்களை செய்யும் முறையை கடைபிடிக்கின்றன. இவையே எதிர்காலத்தில் குழாய் வழிகளாக கருதப்படும். எனது பணக்கார தந்தையும் அவரது பணக்கார தந்தையும் பல விதங்களில் விரிவாக்கம் செய்யும் முறை எனது தந்தையின் நம்பிக்கைக்கு உகந்த ஒன்றாகும். அதனால்தான் அவரது 12 வகையான வியாபாரங்களும் பலவித தொழில்களை சார்ந்திருந்தன. எனது கைகளை கைப்பற்றி கொண்டே உனக்கு ஒரு குழாய் வழிதான் இருக்கிறது என்றால் உனக்கு ஒரு வாழ்க்கை வழிதான் இருக்கிறது என்று பொருள். நிறைய குழாய் வழிகள் இருக்குமேயானால் இன்னும் நல்ல முறையில் இயங்கலாம் என்று சொல்வார். சில மாதங்களுக்கு முன்னர் ராபர்ட் கியோசி என்பவரின் எனது பணக்கார தந்தை முதலீடு செய்வது பற்றி எனக்கு கற்றுக் கொடுத்தார் என்ற ஒலிநாடாவை கேட்க நேர்ந்தது. கியோசி சொன்ன கதை என்னவெனில், இரண்டு நண்பர்கள் ஒரு மைல் தூரத்தில் இருக்கும் கிராமத்தில் இருந்து தண்ணீர் கொண்டு வர கூலிக்கு அமர்த்தப்பட்டார்கள். அதில் ஒரு இளைஞன் தண்ணீர் கொண்டு வர பக்கெட்டை பயன்படுத்தினான். மற்றொரு இளைஞன் நீரை கொண்டு வர குழாய் வழி அமைத்தான். சிறிது காலம் கழித்து பார்க்கும்போது குழாய் வழி அமைத்த இளைஞன் பக்கெட் மூலம் நீர் கொண்டு வந்த இளைஞனை விட சற்றே வளமான வாழ்க்கை வாழ்ந்தான். கியோசியின் ஒளிநாடாவை கேட்டபோது எனது தந்தையார் 25 ஆண்டுகளுக்கு முன்னர் எனக்கு கற்றுத்தந்தது நினைவுக்கு வந்தது. அன்று மாலையே வீட்டுக்கு சென்று ஒரு புதிய புத்தகம் எழுதுவதற்கு குறிப்புகள் எடுத்ததாக துவங்கினேன்.
எடுக்கத் துவங்கினேன். 10 பக்கங்களில் குழாய் வழிக்கும் வாழ்க்கை வழிக்கும் உள்ள ஒற்றுமைகள் பற்றி வாசகர்களுக்கு விளங்கும் வண்ணமாய் எழுதினேன். இதன் வழியே குறுகிய கால குழாய் வழிகள், நீண்டகால குழாய் வழிகள் என்பனவாக ஒருவரது வருமானத்தை எவ்விதம் பல்முறைகளில் அதிகரிப்பது என்பது பற்றி குறிப்புகள் சேர்ந்தன. அந்த புத்தகத்துக்கு குழாய் வழி பற்றிய நீதிக் கதைகள் பார்பிள் ஆஃப் the pipeline என்று பெயர் வைத்தேன். Parable of the pipeline என்று பெயர் வைத்தேன். 3 மாதங்களுக்கு பின்னர் அந்த கையெழுத்துப் பிரதிகளை எனது வெளியீட்டாளரிடம் கொடுத்தேன். அதுவே உங்கள் கையில் தவழும் இந்த நூல். உங்களது குழாய் வழிகளை நீங்களே அமைப்பது பற்றி. சில வருடங்களில் எனது அப்பாவின் அறிவுரைப்படி நான் லாபகரமான பல குழாய் வழிகளை அமைத்துக் கொண்டேன். அவரைப் போல் 12 வியாபாரங்களை நான் அமைத்துக் கொள்ள முடியவில்லை. 20 மில்லியன் டாலர்களுக்கு நான் இன்னும் அதிபதியாகவில்லை. ஆனால் அதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டுள்ளேன். குழாய் வழிகள் என்பது மனிதர்களின் மனதில் இருந்து கவலை என்பதை எடுத்துவிட்டு பதிலாக லாபம் என்பதை அவர்களது சட்டைப்பைக்குள் போடுவதற்காகவே உருவாக்கப்பட்டதாகும். ஆனால் எல்லாவற்றுக்கும் மேலாக குழாய் வழிகள் மக்களுக்கு தனிப்பட்ட மற்றும் பொருளாதார சுதந்திரத்தை அளித்து அவர்களுக்கு வாழ்க்கை முழுவதற்கும் ஆன பாதுகாப்பை அளிப்பதற்காகவே உருவாக்கப்பட்டதாகும். சுருக்கமாக சொல்ல வேண்டுமெனில் குழாய் வழிகள் என்பன வாழ்க்கை வழிகள். எனது தந்தையின் வாழ்க்கை ஒரு சர்வாதிகாரியினால் அபகரிக்கப்பட்டது. அவர் அதிலிருந்து மீளவே இல்லை. இந்த நாட்டில் இருக்கும் மக்கள் அதிர்ஷ்டசாலிகள். இங்கு ஒரு சர்வாதிகாரியினால் நிச்சயமாக வாழ்க்கை அபகரிக்கப்படவே மாட்டாது. நாமே வேண்டுமானால் நம் வாழ்க்கையை அபகரித்துக் கொள்ளலாம். எப்படி? அவற்றை அமைப்பதற்கு முயற்சி செய்யாமல் இருப்பதன் மூலமாக. எனது தந்தையிடம் இருந்து ஒரு பாடத்தை கற்றுக்கொள்ளுங்கள். இன்று போலவே நாளையும் இருக்கும் என்று நீங்களாகவே முடிவுக்கு வந்துவிட வேண்டாம். ஏனெனில் அப்படி இருக்கப் போவதில்லை. ஒரே பாதுகாப்பு என்னவென்றால் குழாய் வழி மூலம் கிடைக்கும் பாதுகாப்பு ஒன்றுதான். நான் உங்களை குழாய் வழி ஒன்றை இன்றைக்கே அமைக்கத் துவங்கும்படி அவசரத்துடன் வேண்டுகிறேன். அப்படி செய்தால் நாளைய வாழ்க்கை வழியை அமைத்தவர்களாவீர். குழாய் வழி பற்றிய நீதி கதையின் தொடர்ச்சியை இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.